ஓம் ஸ்ரீ ஆதி அருணாச்சலேஸ்வரரே போற்றி போற்றி. ஆதி அண்ணாமலையாரே போற்றி போற்றி. ஆதியும் அந்தமும் அற்ற ஜோதியின் ரூபம் கொண்ட யாம் ஆதி அருணாச்சலமாக வீற்றுள்ள நிலை குறித்து அறிவாயாக. சூரியனின் உதயம் என்பது மனிதர்களுக்கே உணர்த்தப்பட்டுள்ளது. ஆதியில் சூரிய உதயம் என்பது ஏதொன்றும் இல்லை. சூரியன் உதிப்பதும் இல்லை, மறைவதும் இல்லை. நிலைத்து அருள் பொழிவதே அதன் தன்மை. மனிதர்கள் தனது ஆன்மாவினின்று கண்ணோக்கினால் சூரிய அஸ்தமனமே நிகழாது. உள் மூளை முழுவதும் எத்தருணமும் ஒளி வீசிக்கொண்டே இருந்தால் பகலேது, இரவேது, உறக்கம் ஏது, விழிப்பேது? மானுடர்களின் தன்மை என்பது வாழும் பகுதியினாலும் ஏற்கும் சூழலினாலும் உருவாகும். ஐம்புலன்களின் ஏற்புடைய அறிவு என்பது அதிதீவிர ஆற்றல் பெற்றால் ஆறாவது புலனும் திறவு கொள்ளும். ஆதியும் அந்தமும் அற்ற ஜோதி என்பது சூரியன் ஒன்றே. சூரியனில் வசிக்கும் திறன் என்பது ஆதி சிவனுக்கும் ஆதிசக்திக்குமே உண்டு. உள் மைய குளிர் தன்மையினால் ஒளிரும் எமது ஆன்மாவே ஆதி சிவன் என்று அழைக்கப்படுகின்றது. புற சூரியனை இயக்கும் அணுக்களின் தலைவியே ஆதிசக்தி என்று அழைக்கப்படுகின்றது. ஆதி அருணாச்சலம் என்பதே ஆதியாகிய முதலில் தோன்றிய அருணனாகிய சூரியனையே குறிக்கின்றது. அச்சல நிலை என்பது அசையாத்தன்மை கொண்டதென்றும் இயக்கமற்றது என்றுமே பொருள்படும். ஆதி அருணாச்சலனாகிய யாம் விண்ணில் முதன்மையாக தோன்றிய சூரியனின் மையத்தினில் அசைவின்றி வீற்றிருக்கும் குளிர்ந்த அணுவாவோம். எம்மை சூழ்ந்து இயங்கும் வெப்ப அணுக்களே ஆதிசக்தி அணுவாகும். ஆழமான சத்தியத்தை உணர வேண்டும். வெட்ட வெளியிலிருந்து இவ்விதமே குளிர்ந்த அணுக்களால் வெப்ப அணுக்கள் உருவாக்கப்பட்டு இரண்டும் ஒன்றோடு ஒன்று பிணைந்து பேரண்ட அண்டச் சூழல்களை உருவாக்கின. ஆதி எனும் முதன்மை வாய்ந்த சூரியனும் இவ்விதமே உருவாகின.
அதனின்று பல்கிப் பெருகிய கோள்களும் விண்மீன்களும் விண்ணுலகினை இயக்குகின்றன. எனினும் அனைத்தும் ஒத்த தன்மை கொண்டது. ஆதிசக்தியானவர் ஒடுங்குகின்றார் எனில் பொருள் என்ன? அறியவும். வெட்ட வெளியில் தோன்றும் மாற்றம் என்பது சிவமாகிய குளிர்ந்த இயங்காத அணுக்களை இயக்கி இயங்கும் சக்திக்கு ஓய்வளித்து சீருறுத்தும் பணியினை ஏற்கும். சக்தியினை ஓய்வுறுத்தி சீருறுத்தினால் இயக்கம் என்பது பிளவுறும், சரிபாதி இயக்கம் ஓய்வு பெறும் எனில் அதன் விளைவுகளை இப்பிரபஞ்சமே ஏற்க வேண்டும். ஆதிசக்தியின் ஒடுக்கம் என்பது ஒரு குறித்த கால அளவினில் நடைபெறும். இவ்வொடுக்கம் துவங்கி சில கால அளவுகளும் கடந்துள்ளன. இதன் தாக்கம் என்பது முதலில் பிரபஞ்சத்தினில் கலப்புறும், பின்னர் மூத்த சூரியனில் நிகழும், பின் அனைத்து சூரியனிலும் நிகழும், இறுதியில் சூரியனின் படைப்புகளான அங்கங்களாகிய கோள்களிலும் பிரதிபலிக்கும். சொற்கட்டுகளைக் கொண்டு வாக்கியங்களின் பொருள் உணரப்படுவது போன்று சூரியனின் இயக்கம் கொண்டு இயற்கையின் பொருள் உணரப்படும். ஆதி சக்தியானவர் சூரியனில் ஒடுங்கியுள்ள நிலையில் அதன் பிரதிபலிப்புகள் பூமியிலும் அதன் மையம் நின்ற உயிர்களையும் சென்றடையும். பூமி கிரகம் என்பது ஒரு வகையான தனித்த கால நேர அளவுகோலை கொண்டு இயங்குகின்றது. மனிதர்களின் கால கணக்குகளை கால பைரவரின் ஒரு அங்கமானது கண்காணித்து கட்டுறுத்தி இயக்குகின்றது. கால பைரவரும் சூரியனின் ஓர் மைய அணுவே. மனிதர்களின் கால கணக்குகளின் அடிப்படையில் இன்று என்பது அறுபது நாழிகைகளை உடைய சூரிய உதய அஸ்தமன நிகழ்வுகளையும் உடைய ஓர் அங்கமாகும். இத்தருணத்தில் கால பைரவர் மானுட கால கணக்குகளுக்கு ஏற்பவே சக்தியினை அருளிடுவார். ஒவ்வொரு கோள்களின் இயக்கமும் அதன் சுழற்சியில் அடங்கியுள்ள வேகம், வீரியம் ஆகியவற்றை உள்ளடக்கியது.
தசவித பரிமாணங்களினால் இயங்குகின்ற விண்ணுலகத்தின் ஒரு பரிமாண இயக்கமே பூமியாகும். பூமியின் தசவித பரிமாணங்களில் ஒன்றே கால அளவாகும். எனில் கால பைரவரின் நூற்றில் ஒரு பங்கே பூமியின் இன்றைய இயக்கத்தின் காலமாகும். ஆதிசக்தி ஒடுக்கம் என்பது இன்றைய சூரிய உதய நாழிகையில் துவங்கி அஸ்தமனம் வரை நிகழும். எனினும் புவிக்கோளினில் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு தருணங்களில் சூரிய உதயம் நிகழ்வதினால் அறுபது நாழிகை நேரங்களும் ஆதிசக்தியின் ஒடுக்கம் நிகழும். எந்த ஒரு நிகழ்விற்கும் மூலம் எனும் ஒரு துவக்கம் உண்டு. அத்தகைய மூலச் செயலே ஆதி அருணாச்சலமாகிய எமது சன்னதியில் நிகழ்கின்றது. சூரியனில் புற வெப்பம் என்பது மாற்று ரூபம் ஏற்றுள்ளது. மைய குளிர்ச்சி என்பது புறத்தினில் தோன்றி வெப்பத்தை உருவாக்கி ஆதிசக்தியாக செயல்புரிகின்றது. புறத்தின் வெப்ப அணுக்களாகிய ஆதிசக்தி அணுக்களோ மையம் சென்று குளிர்ந்து நிலைக்கின்றது. எண்ணற்ற உயிர்களை தன் வசம் ஈர்த்த ஆதிசக்தி அவ்வுயிர்களை வெப்ப அணுக்களாகவே ஏற்று சூரிய மையம் நோக்கி பயணிக்கின்றார். மானுட அறிவு ஏற்க வேண்டும் எனில் மாற்று நிலையினையே உணர வேண்டும். உங்களுடைய உயிர் அணு என்பது சக்தியினுள் ஒடுங்கி சிவமாகிய சூரிய மையத்திலும் ஒடுங்கும். வெட்டவெளி நிகழ்வே முதன்மை சூரியனில் பிரதிபலிக்க சூரியனின் நிகழ்வே புவியினில் பிரதிபலிக்கும். மனிதர்கள் யாவரும் தங்களுடைய உயிர் அணுவின் செயல்பாடுகள் ஒடுங்குவதனை உணரலாம். ஆண் பெண் செயல்பாடுகள் தீவிரமாய் மாறுபடுவதனையும் ஏற்கலாம். புவியின் அறுபது நாழிகை என்பதே அதன் இயக்கமான சுழற்சியினால் நிர்மாணிக்கப்படுகின்றது. அதனை ஏற்றிட மானுட செயல்களும் வரையறுக்கப்படும். ஆதிசக்தியானவர் பூமி கிரகத்தினில் பல்வேறு சக்தி நிலைகளாக பிரதிஷ்டை கண்டு இயங்குகின்றார். பல்வேறு பெண் தெய்வங்களாக, தேவியராக, காவல் தெய்வமாக மற்றும் சக்தி நிலைகளாக இயங்கும் நிலை என்பது மாற்றமடையும். இத்தருணம் முதல் பூமியில் உள்ள பெண் சக்திகளாகிய வெப்ப சக்திகள் ஒன்றோடு ஒன்று பிணைந்து ஒடுங்கும். மனிதர்கள் யாவரும் தங்களது ஆன்மாவின் ஆற்றல்களை ஏற்றுக்கொண்டு உயிர் அணுவினால் இயங்குவது போன்று தேவியர்கள் யாவரும் தேவாதி தேவர்களின் ஆற்றலை ஏற்றே இயங்கிடுவர். ஆற்றலை நல்கும் சக்தியே தனித்து இயங்கினால் சக்திகளின் ஒடுக்கமானது நிகழும். ஆதி அருணாச்சலமாகிய எம்மோடு ஆதிசக்தி பூரணமாக ஒடுங்குகின்றார். மூன்று நிலை தேவியரும் ஒன்றிணைந்து ஆதிசக்தியின் கூட்டினுள் ஐக்கியமடைந்தனர். துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி என்றே அழைக்கப்படும் மாபெரும் மூன்று சக்தி நிலை கூடுகளும் எண்ணற்ற சக்தி நிலைகளை ஈர்த்தே ஒடுக்கி உள்ளது. மூன்று தேவியரும் எண்ணற்ற தேவியரை உள் ஏற்றவர்களாவர். அவை யாவும் எமது சன்னதியில் மகா கணபதியின் துணை கொண்டு ஒடுங்கின. சக்தி அணுக்கள் எனும் வெப்ப அணுக்கள் யாவும் சிவத்தினுள் ஒடுங்கினால் காலமும் ஒடுங்கிவிடும். ஏனெனில் தேவியின் துரிதமான இயக்கத்திற்கு அறுபது நாழிகைகள் அவசியமாகும். யாம் ஏற்ற பணியினை வீரியமாக நிகழ்த்திடுவோம். எனினும் துரிதச் செயல் ஆற்றுவதில்லை. துரிதமற்ற சக்தியே துரியாதீன திறவுகோல் ஆகும். எண்ணற்ற பணிகளை சுமக்கும் மானுட அறிவு விட்டு விடுதலையாவது ஒன்றே சத்தியயுகத்தினுள் பிரவேசிக்கும் மார்க்கமாகும். தொடர் பணிகளை மானுடம் விடுத்தால் இறைலயம் பெருகும். இறைவனை சதா சிந்திப்பதனையும் விடுத்து மனம் ஒடுங்கினால் நினைவுகள் அற்ற நிலையில் இறைப்பணி துரிதமாகும். அன்பு என்பதும் மாயையின் மறு உருவமே. அதனுள் பிரவேசித்து அதனையும் கடந்தால் ஆன்மா புனிதமடையும். ஆதி சக்தி இன்று எம்முள் ஒடுங்கத் துவங்கினால் பெருத்த காந்த புயல் எனும் சுழலின் மூலம் ஈர்ப்பினை உருவாக்கியே யாம் ஈர்த்து வருகின்றோம். புற அறிவினில் ஏற்பது கடினமே. எனினும் மாயைகளை விடுத்து ஆழமாய் உணர்ந்தால் சத்தியம் உணரப்படும். மானுட ஆன்மாக்களே, ஆதி சிவனாகிய யாம் ஆதி அருணாச்சல ஈஸ்வரனாக நிலைத்து அருள் எனும் சக்தியினை ஈந்து உயிர்களை எம்முள் ஈர்க்கத் துவங்கி உள்ளோம். உயிர் அணுக்கள் யாவும் எம்முள் முழுமையாக அடங்கும் தருணம் கலி எல்லையும் நிறைவுற்று சத்தியயுகம் என்பதும் பூமியில் உதித்திருக்கும். அதன் பின்னரே சூரிய குடும்பங்கள் தழைக்கும். மாற்று கிரகங்களில் வசிக்கும் தேவர்களும் முனிவர்களும் கணங்களும் ரிஷிகளும் தழைக்கத் துவங்குவர். இறுதியில் சூரியனிலும் புதுமைகள் நிகழும். இதன் ஆழத்தினை விரைந்து உணர்ந்திடும் வண்ணம் யாம் காலபைரவரின் ரூபம் ஏற்றும் புகட்டிடுவோம். ஆதிசக்தியின் நிலை என்ன, ஒடுக்கம் என்பது எவ்விதம் நிகழ்கின்றது என்பதனை ஆதிசக்தியே உணர்த்திடுவார். காலத்தை சார்ந்த இவ்வித இயக்கங்கள் யாவும் காலபைரவரின் உணர்வுகளினால் வெளிப்படும். மனிதர்கள் இதனை உணர்ந்தால் புற நிகழ்வுகளின் போராட்டங்கள் குறையும், அன்றி பெருகும். உணர்வுகளில் சக்தியாகிய உயிரின் ஒடுக்கத்தை ஏற்று ஆன்மாவின் இயக்கத்திற்கு உதவினால் மானுடர்கள் கரை சேர்ந்திடலாம். ஈர் தனைப்பதே எமது பணி. உணர்ந்தால் உங்களின் புண்ணியம் பலப்படும். ஆதி அருணாச்சலரின் அருளாசிகள்.